Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சண்டே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது, எப்படி போகுது? ஆனால் வந்து வெளியே வந்து அக்னி வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லைங்களா? வெளியே போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது? நம்ம வெளியே போக வேண்டிய நேரத்துக்கெல்லாம் போய் தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது நல்லா வந்து அந்த போகிறதுக்கு முன்னாடி இந்த அருமையாக நல்லா ஒரு உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தாக நல்லா குளு குளுன்னு அப்படியே நம்ம உள்ள அப்படியே இது உள்ள உள்ளே நம்ம போகும்போது நல்லா சில்லுன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் நம்ம செய்யலாமா? செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா வந்து உடம்புக்கு ஹெல்த்தான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு ஜூஸு நல்லா எம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மில்க்கும் போட்டு இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து இதை பாருங்கள், கிரேப்ஸு நல்லா பழங்கள் சேர்ந்தா உங்களுக்கு பண்ண போகிறோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எந்த எசன்ஸும் எந்த இதுவும் நம்ம வந்து ரோஸ் வாட்டர் ரோஸ் வாட்டர் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஃபுல்லாக இயற்கையாகவே நம்ம பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே கெமிக்கல் போட்டதெல்லாம் நம்ம எதுவுமே செய்ய போகிறதில்ல. அதனால தான் உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். இதை பாருங்கள். அதுக்கு நான் இப்போ நம்ம தேவையான பொருள் வந்து கிரேப்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாருங்கள், நல்லா வந்து கழுவி நல்லா வாஷ் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. கிரேப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கிட்ட என்கிட்ட இருக்கிறது நான் இது இது சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஆப்பிள் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இப்போ மேங்கோ சீசன் வந்துருச்சு இல்லைங்களா? மாம்பழம் எல்லா இடத்துலையும் திரும்புகிற இடம்லாம் மாம்பழமாக தான் இருக்குது. மாம்பழம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து இதோ பாருங்க, ஒரு பத்து நிமிஷமாக ஊறி இருக்குது. இது நான் வந்து ஜவ்வரிசி போட்டு தான் செய்ய போகிறேன். இந்த நம்ம ஜூஸு நல்லாயிருக்கும். இதை பாருங்க, நல்லா ஊறி இதை பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இதை பாருங்க, நல்லா சாப்பாடு மாதிரி நல்லா ஊறிடுச்சு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நான் ரோஸ் சிரப்பெல்லாம் சேர்க்கலன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதனால வந்து பீட்ரூட் இதை பாருங்க கட் பண்ணி அதோடைய ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஜூஸில் ஆட் பண்ணுறது இதுதான். இவ்வளவும் வந்து நல்லா சத்து உள்ளது தானேங்க, நீங்களே உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? இதை கொண்டு நல்லா சில்லுன்னு நல்லா குளு குளுன்னு ஒரு ஜூஸ் இப்போ ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். நம்ம ஜூஸ் செய்யறதுக்காக வந்து நம்ம வந்து ஜவ்வரிசியை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து நல்லா சுடு சுடும் போது நல்லா நீங்கள் இதை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா நல்லா கொதிக்குது. நம்ம போட்டுட்டோம், ஜவ்வரிசியை போட்டோம். இது நல்லா வந்து மணி பதத்தில் வரட்டும். நல்லா ஜ இது ஜவ்வரிசி நல்லா வெந்து நல்லா ம மணி மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா முத்து மாதிரி வரும். அந்த நேரத்தில் நாம் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்க, நல்லா இது பாருங்க, நல்லா மணி மாதிரி இருக்கு பாருங்க. இதை பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? இதை பாருங்க, நல்லா அந்த வெந்ததெல்லாம் அந்த ஒயிட் கலர்ல தெரியக்கூடாது. அப்படியே முத்து முத்தா கீழே விழுது பாருங்க. இதுதான் வந்து கரெக்டான பதம். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ இப்போ ஒரு ஜல்லடை எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜல்லடை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஜவ்வரிசியை வந்து ஒரு இதில் நம்ம வடிகட்டிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி இது பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசியை நம்ம வந்து வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு கிண்ணத்துல போட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பீட்ரூட் எடுத்து வச்ச அந்த அதே பவுலில் வந்து நம்ம வந்து எந்த எசன்ஸும் ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம அந்த பீட்ரூட் இருக்கு இல்லைங்களா, அந்த பீட்ரூட்டை போட்டு இது கொஞ்ச நேரம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை பாருங்க, இது அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இதில் நான் நான் வேறு எதுவும் வந்து நான் கெமிக்கல் போட்டது வந்து ரோஸ் எசன்ஸ், ரோஸ் சிரப் எதுவுமே நான் போடலை. இதில் தான் நான் ஊறி வச்சுட்ருக்கேன். இது அப்படியே நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்னொரு வானலில் வந்து நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். இதில் கொஞ்சோண்டு சேமியா எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, வறுத்த சேமியா இதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் இதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஆவி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது இதே வடிகட்டில் நம்ம இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே எடுத்து வடிகட்டிடலாம் ஃபுல்லாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா, எதுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோன்னா இப்போ நம்ம நம்ம தண்ணி ஊற்றாமல் இப்போ குழ குழன்னு இருக்கும் இல்லைங்களா, நல்லா கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுனா நல்லா சலசலன்னு ஆகிடும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் கீழே வடிஞ்சிட்டு இருக்குது பாருங்க. சுத்தமாக வடிகட்டுருங்க. இப்போ இந்த இந்த சேமியாவை எடுத்து அதே நம்ம வந்து அந்த ஜவ்வரிசி போட்டோம் இல்லைங்களா, அதிலே போட்டு இதுவும் போட்டு நல்லா கொஞ்சம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். காசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஜூஸுக்கு தான். இதை பாருங்க, நான் க்ரீன் மேஜிக்கு பால் எடுத்துருக்கிறேன். ஒரு கரெக்டாக அரை லிட்டர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கூடுமான வரைக்கும் அலுமினிய க க இது வானலில் இந்த மாதிரி காசுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்ம அடி பிடிக்காது. நம்ம சில்வரில் காசுறாத அடி பிடிக்கும். அதனால தான் வந்து நான் அலுமினிய வானல் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து இதில் தான் நான் காசுறேன். நான் இது தனியாக கொதிச்சிருக்குதுங்க. இது அது இல்லாமல் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நான் தனியாக வந்து கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா திக்கு கொடுக்கறதுக்காக வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணோம். நல்லா ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கங்க. கார்ன்ஃப்ளவர் எடுத்து இந்த மாவில் போட்டு டிக் பண்ணிக்கோங்க. நல்லா இதை பாருங்க கலக்கிக்கோங்க. இது அடியில் பிடிக்கும், கொஞ்சம் பார்த்து கலக்கிக்கோங்க. இது எதுக்கு த இது பண்ணுறதுன்னா நம்ம வந்து த இது நல்லா கொதி வந்துட்ட பிறகு நல்லா திக்காக கொஞ்சம் இது பண்ணுறதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நல்லா நம்ம கலக்கியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஏன்னா நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து இது பண்ணணும், நம்ம ஊற்றணும் இதை. அவ்வளோதான், விட்டுருங்க. அப்படியே பாலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதி வ கொதி வருது. கொஞ்ச நேரம் நல்லா கொஞ்சம் நல்லா இதாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொஞ்சம் சுண்டட்டும். நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டோடனே எவ்வளோ திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? அது பாருங்க பாருங்க எவ்வளோ இது பாருங்க. அந்த இது அந்த இதுலேயே கரண்டிலே இதாகுது பாருங்க, நல்லா கட்டியாக இருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு கப்பு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ரெண்டு கொதி வரட்டும், நாம இறக்கிடலாம். திக் பேஸ்ட் ஆயிடுச்சு. இதை பாருங்க, பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இதை பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இறக்கிடலாம். இறக்கின பாலை வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க, அதில் நம்ம ஊற்றிக்கலாம். இது அப்படியே வந்து ஒரு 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 கால் அவர் வந்து நல்லா ஆறிட்ட பிறகு, ஃபேன் காற்றுல ஆறிட்ட பிறகு கொஞ்சோண்டு ஃப்ரிட்ஜில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜில்லப் ஆகட்டும். ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, பீட்ரூட் எசன்ஸ் போட்டு நம்ம பீட்ரூட் இந்த தண்ணி போட்டு ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, சேமியாவும் ஜவ்வரிசியும், அதை எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஒரு சில்லுன்னு தண்ணி நம்ம வந்து ஃப்ரீசரில் இருக்கும் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். இதை பாருங்கள், இது நல்லா இது ஜில்லுன்னு ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி, ஜில்லப்பு தண்ணி தான். இது கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் இது பண்ணிவிடுங்க.
அப்போ தான் அந்த கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கட்டி இல்லாத நல்லா ஒன்று ஒன்றா இருக்கும். நம்ம ஜூஸ் குடிக்கும் போது வாயில் வந்து தென்படாது, அழகாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்கும், வாயில் வந்து ஒட்டாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றினோடனே பாருங்கள் ஜவ்வரிசி எல்லாம் மேலே மேலே தெரியுது பாருங்கள், நல்லா முத்து முத்தாக தெரியுது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தான் நான் ஊற்ற சொன்னது. அதுவும் இன்னொன்று என்னென்னா தனித்தனியாக இருக்குது பாருங்க. முதல்ல நல்லா நல்லா வந்து நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும் எல்லாமே ஒன்றோட ஒன்று, சேமியாவும் ஜவ்வரிசியும். இப்போ வந்து தனித்தனியாக இருக்கும். அதுதான் நம்ம தண்ணி ஊற்றி வடிகட்டி சொல்கிறது. இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம அதுவும் ஜில்லாப் தண்ணி ஊற்றுங்க. நல்லா ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சிருக்கீங்களா அந்த தண்ணி ஊற்றுங்க போதும். எடுத்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பவுல் எடுத்துங்க. இல்லை நம்ம பால் வச்சிருந்தோம் இல்லைங்களா, ஃப்ரீசரில் வச்சிருந்தோம் பாருங்க, நம்ம இது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த இது பாலை வந்து இதில் ஊற்றிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆப்பிள், கிரேப்ஸு, அப்புறம் மேங்கோஸு. இதை பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா சேமியாவும் ஜவ்வரிசியும் அதில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த வெயிலுக்கு நல்லா வந்து நல்லா சில்லுன்னு தண்ணி ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஃப்ரீசரில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா ஒரு சொம்போ ரெண்டு சொம்போ அந்த இது ஐஸ் க்யூப் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து இதில் போட்டுருக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம சில்லுன்னு குடிக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சப்ஜா விதையை நான் ஊற வச்சிருக்கேன். இந்த பிறகு நல்லா ஊறி இருக்கு. அதையும் நம்ம இந்த ஜூஸில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து இது இப்போ நான் போட்டிருக்க இதெல்லாம் பொருளெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் வந்து அந்த சப்ஜா விதை போட்டு சாப்பிட்றது உடம்புக்கு இப்போ அடிக்கிற வெயில நல்லா குளிர்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இதனால நல்லா இது சாப்பிட்றதுனால நல்லா வெயிட் லாஸ் ஆகும், உடம்புக்கு ரொம்ப இது குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருக்கு இல்லைங்களா. இப்போ அடிக்கடி நம்ம வந்து வெளியே ட்ராவல் பண்ணுறவங்க, இந்த பைக்கில் ட்ராவல் பண்ணுறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாமே வந்து இதை நீங்கள் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அன்றாடம் வந்து அதுவும் இப்போ இந்த கத்திரி வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை எடுத்து நம்ம இதை நம்ம டெய்லி வந்து இப்படி குடிச்சிட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடிக்கிற வெயிலில் வந்து சண்டே டைமில் நம்ம வந்து வெளியே போனால் வெளியே போயிட்டு ஜென்ஸுங்க குடிச்சுப்பாங்க. குழந்தைங்க நம்ம பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரீசரில் வந்து நல்லா ஒரு சில்லுன்னு வச்சு நீங்கள் ஒரு பானம் சாப்பிட்டீங்கன்னா அதுவும் வந்து இதில் போட்டிருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நல்லா வந்து உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து பழங்கள் ஃப்ரூட்ஸ் கலந்தது, மில்க் கலந்ததெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அதனால் வந்து இது உடம்புக்கு ஹெல்த்தி. இப்போ நான் வந்து நான் வந்து இன்னொரு இன்னொரு பவுலில் வந்து நான் சேவ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம வந்து இப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் நம்ம ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், செம்ம சூப்பராக அதை பாருங்க. பானையில் அழகாக எடுத்து வச்சிருக்கிற பாருங்க, பானையில் கிளாஸில் எடுத்து வச்சிருக்கேன் அழகாக வந்து. இப்போ நம்ம வெளியே ஜொமேட்டோ ஓட்ட போகிறவங்க, வெளியே நம்ம ட்ராவல் பண்ணுறவங்க, இன்றைக்கி சண்டே டைமில் கூட வேலைக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியெல்லாம் இருக்கிற போது நீங்கள் இதே மாதிரி மதியான டைமில் வீட்டில் இருக்கிறோம், நம்ம வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம போட்டு இதை வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு அவங்க வர நேரத்துக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வெளியெல்லாம் ஓட்டிட்டு வர்றாங்களா, அந்த கையெல்லாம் வந்து நல்லா வலி எடுக்கும் இல்லைங்களா? அதனால் அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஜூஸ் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வெளியே குடிக்கிறத விட அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் கலந்துருக்குறோம், நம்ம நல்லா சப்ஜா விதை கலந்துருக்குறோம், இன்னொன்று பால் மில்க்கு கலந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவை உள்ள நட்ஸ் எல்லாம் நான் மேலே போட்டிருக்கேன். இதெல்லாம் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம வந்து டீஸ்பூனில் சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குழந்தைங்களும் நல்லா வந்து நல்லா சில்லுன்னு நல்லா குளு குளுன்னு எந்த நம்ம இன்க்ரீடியன்ஸும் நம்ம நான் வந்து நம்ம இது ரோஸ் சிரப்பு கூட நம்ம ஆட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பதில் தான் நம்ம வந்து நம்ம பீட்ரூட்டு சிரப்பு வந்து பீட்ரூட்டை வந்து நம்ம ஜூஸ் பண்ணி நம்ம அதை போட்டிருக்கோம். அதுதான் அந்த கலரில் வந்து நான் லைட் பிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. வீக்லி வீக்லி நல்லா இதை செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ ஒரு ஒரு கிளாஸ் எடுத்து நம்ம வீடு வெளியே இருந்து வரவங்களுக்கும் ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட இதை வந்து யூஸ் பண்ணால் நம்ம நல்லாயிருக்கும். நம்ம வெளியே வந்து மாசா மிரண்டா அது மாதிரி வாங்கி கொடுக்கறதோட இந்த மாதிரி ஹெல்த் ஹெல்த்துக்கு இப்போ வந்து மாங்க மேங்கோ சீசன் ரெடி ஆயிருக்கு. எல்லாமே வந்து ரொம்ப இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சீசன் வந்திருக்கு. அந்த மேங்கோலாம் நீங்கள் வாங்கி கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஜில்லுன்னு ஐஸ் க்யூப் எல்லாம் போட்டு நல்லா குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Trending samayalukku subscribe பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஃபேமிலி நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து ஹாப்பி சண்டேவாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சந்தோஷமாக நல்லா குளு குளுன்னு நல்லா சில்லுன்னு வந்து இந்த ஜூஸை கொடுத்து வேலையிலேருந்து வர ஹஸ்பண்டுக்கு சந்தோஷத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே தானே? இதோ இதோடு உங்களுடன் விடைபெறுவது ஈவினிங் வந்து ஒரு நல்ல சூப்பரான வந்து ஒரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்க விரும்புகிறேன். உங்களுடைய உங்களுடைய விடைபெறுவது உங்கள் அலமேலு. ஓகே then, பாய்.